நாட்டினுடைய ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுகின்ற பொழுது இதே புரட்சி தலைவர் அம்மா அவர்களை ஆதரித்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், அதிமுக நாடாளுமன்ற அவர்களுக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்து இந்திய நாட்டுடைய குடியரசுத் தலைவராக ஆக்கியதும் அதிமுக. அப்ப திமுக என்ன பண்ணாங்க? மரியாதைக்குரிய டாக்டர் அப்துல் கலாம் நிற்கின்ற பொழுது அவருக்கு எதிர்த்து நின்ற வேட்பாளருக்கு போட்ட ஓட்டு போட்டவர் தான் இந்த திமுக கட்சி எம்எல்ஏ எம்பி. இவர்களா சிறுபான்மை மக்களுக்கு நன்மை செய்கின்றவர்கள்? சிந்திச்சு பாருங்க. உயர்ந்த பதவி, இந்திய நாட்டுடைய உயர்ந்த பதவி ஜனாதிபதி பதவி. அப்படிப்பட்ட பதவியில ஒரு இஸ்லாமியர், தமிழ்நாட்டை சேர்ந்தவர், இந்த மண்ணின் மைந்தர், அவருக்கு அதிமுக ஆதரவு கொடுத்தது. அதே நேரத்தில் அவருக்கு எதிர்த்து போட்டியிட்ட அந்த ஜனாதிபதி வேட்பாளருக்கு திமுக வாக்களித்தது. இதிலிருந்து நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், யார் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாவலாக இருப்பார் என்பதை எட்டி பார்த்து நீங்கள் முடிவு செய்யுங்கள் என்று சொல்லி.